Hello friends, welcome to S B O jobs. So இப்போ இந்த வீடியோவில் வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா S B O பற்றி தான். ஸோ S B O பற்றி பார்க்குறதுக்கு என்ன இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ ஒரு லாஸ்ட்டு ஒரு ஒன் வீக் முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா டெலிகிராமில் என்னோடய பர்மிஷனே இல்லாமல் என்னைய வந்து ஒருத்தர் S B O jobs அப்டேட்னு சொல்லிவிட்டு ஒரு குரூப் ஒன்று க்ரியேட் பண்ணி அந்த குரூப்பில் என்னைய அவர் ஆட் பண்ணியிருந்தார். அவர் பேர் வந்து பார்த்திங்கன்னா முத்துக்குமார். சரி ஓகே, எஸ்பிஓவோட மெம்பர்ஸ் தான் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு நானும் அதை பெருசாக கண்டுக்கல. எதுக்கு இந்த குரூப் க்ரியேட் பண்ணியிருக்காங்க, என்னைய ஏன் அதில் ஆட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது தெரில. அந்த முத்துக்குமார் இதுக்கு முன்னாடி நான் அவர்கிட்ட பேசினதும் இல்லை, மெசேஜ் பண்ணதும் இல்லை, அவர் யாருன்னு எனக்கு தெரியாது. சரி, இந்த குரூப்போட இன்ஃபர்மேஷனுக்குள்ளே உள்ளே போனோம்னா ஒரு அஞ்சு பேர்த்தோட லிஸ்ட்டு தான் காட்டுது. ஸோ அந்த அஞ்சு பேர்த்தில் ஒருத்தர் யாருன்னா ஒருத்தர் டீம் லீடர் S B O கமாண்டராக இருக்காங்க. ஸோ அவங்க பேர் அனிதான்னு சொல்லிட்டு இருக்குது. ஸோ மீதி பேர்லாம் யூடியூபர்னு நினைக்கிறேன். ஸோ ஒருவேளை யூடியூபராக எடுத்து இந்த குரூப்பில் ஆட் பண்ணி வச்சுருக்காங்க போல் அப்படிங்கிற மாதிரி நினச்சிட்டு நான் இதை பெருசாக கண்டுக்கல, விட்டுட்டேன். அதுக்கப்புறம் இதில் வர மெசேஜஸ் ஒவ்வொன்றா நம்ம வாட்ச் பண்ணோம்னா இதில் ஒரு நெகட்டிவ் மெசேஜாக வந்துட்டுருக்கு. என்ன மாதிரி நெகட்டிவ் மெசேஜ்? அதில் நான் பர்டிகுலராக ஒன்று படித்தது என்னென்னா, அதில் வந்துட்டு ஒன்று சொல்லியிருக்காங்க, எஸ்பிஓவில் ரீஃபண்ட் அப்படிங்கிறது எப்போவுமே வராது. என்ன ரீசன்னால் வராது அப்படின்னா, இப்போது எஸ்பிஓவில் இருக்கிற எல்லோரும், அதாவது அந்த ஓனர்ஸ் இருக்காங்க இல்லையா, ஸோ அவங்க வந்துட்டு எஸ்பிஓவில் இருக்கிற அமௌண்ட் எல்லாத்தையும் அடிச்சுட்டு வெளிநாட்டுக்கு ஓடி போகிறதுக்காக அவங்களுக்கு கொஞ்சம் டைம் தேவைப்படுது. ஸோ அந்த டைம் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்டெண்ட் ஆகிட்டே போகிறதுனால அதனால தான் நமக்கு ரீஃபண்டும் ஜூன், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர்னு ஸோ அப்படி போய்கிட்டே இருக்குது. ஸோ அவங்க ஜூலைலேயும் தரப்போகிறதில்ல, ஆகஸ்ட்லேயும் தரப்போகிறதில்ல. அவங்க வந்துட்டு எஸ்கேப் ஆகிறதுக்கு அவங்களுக்கு எவ்வளோ நாள் தேவைப்படுதோ அதை வந்து நமக்கு சொல்லிகிட்ருக்காங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு கமெண்ட் வந்து பார்த்தேன். என்னடா இப்படியெல்லாம் சொல்கிறாங்களே, இதை நம்ம ஒரு வீடியோவாக எடுத்து யூடியூப்பில் போட்டுடலாமா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும்போது இன்றைக்கி இப்போ நான் சடனாக ஓப்பன் பண்ணி பார்க்குறேன். இதில் வந்துட்டு நம்ம சங்கர் சாருமே இருக்கார். ஸோ அதை பார்த்ததுமே எனக்கு ஒரு பெரிய ஆச்சரியம், என்னடா இவரும் இதில் இந்த குரூப்பில் தான் இருக்காரா, இப்போ இவ்வளோ நாள் பண்ண மெசேஜ் எல்லாம் அவரும் பார்த்துட்டு தான் வந்திருக்காரா அப்படிங்கிற ஒரு பெரிய ஷாக்கிங்கில் இருக்கேன். அது இல்லாமல் இதில் நான் நெகட்டிவ் மெசேஜ் நான் போடவே இல்லையான்னு கேட்டால் நானும் போட்டேன். நெகட்டிவ் மெசேஜ் என்னென்னு போட்டேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஜூலையில் ரீஃபண்டு கொடுப்போம்னு சங்கர் சார் சொல்லியிருக்காங்க. நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, சங்கர் சாரே ஜூலையில் ரீஃபண்ட் கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காரு அப்படின்னா ஜூலைலேருந்து ஒரு ரெண்டு மாதம் எக்ஸ்டெண்ட் ஆகும். ஏன் ரெண்டு மாதம் எக்ஸ்டெண்ட் ஆகும்னா, ஜூலையில் தான் அவர் ஜூலை எண்டில் தான் அவர் ஸ்டார்ட் பண்ணவே போகிறாரு ரீஃபண்ட் போட அப்படின்னா அதுலேருந்து ஒரு ரெண்டு மாதம் ஆகும் இல்லையா முடிக்கிறதுக்கு. ஸோ அதனால் ரெண்டு மாதம் ஆகும் அப்படின்றத நான் போட்டிருந்தேன்.
பட் அந்த மெசேஜுமே அவர் பார்த்துருப்பார். ஸோ அவர் பார்க்கணும், யாரெல்லாம் நெகட்டிவாக பேசுகிறாங்களோ அதை தெரிஞ்சுக்கணும், நெகட்டிவாக பேசுகிறவங்கள எஸ்பிஓலேருந்து ரிமூவ் பண்ணணும். ஸோ அதுதானே இந்த அக்செப்ட் அண்ட் டிக்ளைன் அந்த ஆப்ஷன் கொடுத்து உள்ளே வந்திருக்கோம். ஸோ நெகட்டிவாக பேசுகிறவங்களும் அக்செப்ட் கொடுத்து இருக்காங்க அப்படின்னா அவங்கள ரிமூவ் பண்ணி விட வேண்டியதானே அப்படின்ற மாதிரி அவர் ஒரு ஆடியோவில் சொல்லியிருக்காரு. ஸோ அந்த ஆடியோ உங்களுக்கு ப்ளே பண்ணுறேன், பாருங்கள்.
ரிமூவ் பண்ணுங்க சார். நல்ல விஷயம் தான் பண்ணியிருக்கீங்க, குரூப் கிரியேட் பண்ணி மேனேஜ் பண்ணுறது அப்படிங்கிறது. ரிமூவ் பண்ணிவிடுங்க. எஸ்பிஓவில் சம்மந்தம் இல்லாதவங்க இருக்காங்க அப்படின்றது உங்களுக்கு தெரியுதுன்னா எஸ்பிஓட டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் அக்செப்ட் பண்ணி தான் இங்கே வந்துட்டாங்க. கேள்வியே கேட்கக்கூடாது. நாங்கள் கேள்வி கேட்க மாட்டோம், எல்லாத்துக்கும் நாங்கள் அக்செப்ட் பண்ணி தான் உள்ளே வரோம் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய ஃபஸ்ட்டு அக்செப்ட் பண்ணி தான் உள்ளே வந்திருக்காங்க. அதையும் தாண்டி இங்கே கேள்வி கேட்குறாங்கன்னா அவங்களாம் எஸ்பிஓ மெம்பர்ஸ் இல்லை, ரிமூவ் பண்ணிவிடுங்க. அவங்களாம் எதுக்கு இந்த குரூப்பில் வச்சுட்டு இருக்கீங்க? Okay, thank you sir. Okay team members, எனக்கு ஒரு ஆச்சரியம் என்னன்னா, நிறைய புத்திசாலிகள் திறமசாலிகள் இந்த குரூப்ல அதிகமா இருக்கீங்களே, எப்படி பர்டிகுலரா இந்த குரூப்ல நிறைய எப்படி காலத்தை முன்கூட்டி கணிக்கக்கூடிய திறமைசாலிகள் இந்த குரூப்ல நிறைய இருக்கீங்களே, எப்படி மார்னிங்ல இருந்து ரெகுலரா ஃபாலோ பண்ற இந்த குரூப்பை, இந்த குரூப்பை ரிப்போர்ட்டுன்னு சொல்லி ஸ்பேம்னு சொல்லி ரிப்போர்ட் பண்ற அளவுக்கு போயிருக்குன்னா இந்த குரூப்ல அப்படி என்ன நடக்குது? டெலகிராமுக்கு ஸ்பேம்னு சொல்லிட்டு ரிப்போர்ட் பண்ற அளவுக்கு போயிருக்குன்னா அப்படி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க இந்த குரூப்ல? அவ்வளோ புத்திசாலிகள் அதிகமா இருக்கீங்களா என்ன இந்த குரூப்ல? மார்னிங்ல இருந்து ரெகுலரா வாட்ச் பண்றேன். தெரிஞ்சுக்க வேண்டிய ஒரு விஷயம் இல்லையா, SBO ஜாப்ஸ்னு வச்சுட்டீங்க பேரு, ரைட்? அப்போ ரெகுலராக ஃபாலோ பண்ணோம்ல இந்த குரூப்பை. Thank you. பார்க்கலாம். நிறைய பேசிட்டு இருக்கீங்க, சூப்பராக சொல்றீங்க, பயங்கரமாக கண்டுபிடிக்கிறீங்க, ரைட்? பார்க்கலாம்.
ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வேறு எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை. ஸோ இதுக்கப்புறம் வர கமெண்ட்டை அவரே பார்த்து படித்து தெரிஞ்சுக்குவார். ஸோ நான் போட்ட கமெண்ட்டை நான் டெலீட் பண்ணி விட்டுட்டேன், இவர் இந்த குரூப்பில் தான் இருக்கார் அப்படின்றது தெரிஞ்சதுமே. ஸோ தப்பாக எதுவும் நான் கமெண்ட் போடலை. ஸோ ஆஸ் யூஸ்வலாக ஜூலை எண்டில் ஸ்டார்ட் பண்ணால் முடிக்கிறதுக்கு ஒரு டூ மந்த் ஆயிடும் இல்லையா? ஸோ அதை மெயின் பண்ணி தான் நான் அதை போட்டிருந்தேன். Okay, thank you Shankar sir. அவரும் நம்ம வீடியோ ஃபாலோ பண்ணுவார்னு நினைக்கிறேன், மேபி பார்க்கலாம்.